திருச்சிற்றம்பலம். ஆரூரமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி. மெய்யடியார்கள் சித்தம் என்றும் நிலவக்கூடிய திருப்பதிகம். ஞாலமுய்ய நாமுய்ய சைவ நன்னெறியின் சீலமுய்ய எம்பிரான் சுந்தரர் அவர்தம் திருவாயால் அருளிச் செய்யப்பட்ட செந்தமிழ் பயனாய் உள்ள பதிகம் இத்திருத்தொண்ட திருப்பதிகம். தேவாசிரியன் என்கிற மண்டபத்தின் திருமிகு மண்டபத்தின் முன்பு நின்று திருவாய் மலர்ந்தருளிய ஆரூரர் அடிமை பதிகம் நிறை சொல் மாலை விண்ணப்பம் செய்யப்படுகிறது. தொல்லைமால் வரை பயந்த தூயாள் தன் திருப்பாகர் அல்லல் தீர்ந்து உலகுய்ய மறையளித்த திருவாக்கால் தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று எல்லையில் வன் புகழாரை எடுத்து இசைப்பா மொழி என்றார். தூரத்தே திருக்கூட்டம் பலமுறையால் தொழுது அன்பு சேரத் தாழ்ந்து எழுந்து அருகு சென்று எய்தி நின்று அழியா வீரத்தார் எல்லார்க்கும் தனித்தனி வேறு அடியேன் என்று ஆர்வத்தால் திருத்தொண்டத்தொகை பதிகம் அருள் செய்வார் எம்பிரான் நம்பிகள். அத்துணை சிறப்பு வாய்ந்த பதிகம் விண்ணப்பம் செய்யப்படுகிறது. இதற்குரிய பண் கொல்லிக்கவ்வானம், ராகம் நவரோஸ், தாளம் கண்டச்சாப்பு. தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் ஏன் தில்லைவாழந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் திருநீல கண்டது குயவனார்க்கு அடியேன் இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன் இளையான் தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன் வெல்லுமாக மிக வல்ல மெய்ப்பொருளுக்கடியே விரிபொழில் சூழ் குன்றையார் பிறன் மிண்டற்கு அடியே அல்லி மென்முல்லையந்தார் அமர் நீதிக்கு அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே. ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே. ஏ ஏ இலை மலிந்த வேல் நம்பியறிபத்தற்கடியே ஏனாதிநாதந்த நடியார்க்கும் அடியேன் கலை மலிந்த சீநம்பி கண் நப்பர்கடியேன் கடவூரில் கலயந்த நடியார்க்கும் அடியேன் மலை மலிந்த தோள்வள்ளல் மான கஞ்சாறன் எஞ்சாதவாள் தாயனடியார்க்கும் அடியேன் அலை மலிந்த புனல் மங்கை ஆனாயர்கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காடே. ஆரூரன் ஆரூரில் அம்மானு காடே. மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன் முருகனுக்கும் முருத்திர பசுபதிக்கும் அடியேன் செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன் திருக்குறிப்பு தொண்டரும் அடியார்க்கும் அடியேன் மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதை தாழ் மழுவினால் எறிந்த அம்மையார் அடிச்சண்டி பெருமானுக்கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்களே. ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்களே.
திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையந்தர் அடியார்க்கும் அடியேன். பெருநம்பி குலச்சிறைதன் அடியார்க்கும் அடியேன். பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன். ஒரு நம்பிய பூதியடியார்க்கும் அடியேன். பொலி புனல் சூழ் சாத்தமங்கை நீலநக்கற்கடியேன். அருநம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரிலம் மானுக்காளே அம்மானுக்காளே. ஏ வம்பராவரி வண்டு மனம் நார மலரும் மதுமலர்நல் கொன்றையார் அடியலால் பேணா எம்பிரான் சம்பந்த நடியார்க்கும் அடியேன். ஏயர்கோன் கலிக்காமனடியார்க்கும் அடியேன். நம்பீரான் திருமூலனடியார்க்கும் அடியேன். நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன். அம்பரார் சோமாசி மாறனுக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரிலம் மானுக்களே ஆரூரன் ஆரூரி அம்மானுக்களே. ஏ பார்கொண்ட வனமுலையால் உமை பங்கன் கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன். சீர்கொண்ட புகழ்வல்லல் சிறப்புலிக்கும் அடியேன். செங்காட்டங்குடிமேய சிறு தொண்டர்க்கடியேன். கார் கொண்ட கொடைகழறிற்றறிவார்க்கும் அடியேன். கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன். ஆர்கொண்ட வேல் கூத்தன் கலந்தை கோன் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்களே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்களே.
பொய்யடிமையில்லாத புலவர்க்கும் அடியேன். பொழிற்கருவூர் துஞ்சிய புகழ்ச்சோழர்க்கடியேன். மெய்யடிய நரசிங்க முனையரையர்க்கடியேன். விரிதிரை சூழ் கடல் நாகை அதிபத்தர்க்கடியேன். கை தடிந்த வரிசிலையான் கலிக்கம்பன் கலியன் கலச்சத்தி வரிஞ்சையர்கோன் அடியார்க்கும் அடியேன். ஐயடிகள் காடவர் கோனடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்களே ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்களே. கரை கண்டன் கழலடியே காப்பு கொண்டிருந்த கணம் புல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியேன். நிறை கொண்ட சிந்தையானில் வேலி வென்ற நின்ற சீர்நெடுமாற நடியார்க்கும் அடியேன். துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் சோதி தொன்மயிலை வாயில அடியார்க்கும் அடியேன். அறை கொண்ட வேல் நம்பி முனையடுவர் கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்களே. கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர் கொன்கழற்சிங்க நடியார் குமடியே. மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவனம் செருத்துணைத நடியார்க்கும் அடியே. புடை சூழ்ந்த புலியதல் மேல் அறவாட ஆடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியே. பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன். அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்களே. பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பரமனையே பாடுவர் அடியார்க்கும் அடியே. சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தீண்டுவார் கடியேன். முப்போதும் திருமேனி தீண்டுவார் கடியேன். முழு நீர் பூசிய முனிவர்க்கும் அடியே.
அப்பாலுமடி சார்ந்தரடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரிலம் மானுக்களே, ஆரூரன் ஆரூரிலம் மானுக்களே. மன்னிய சீர்மறை நாவன் நின்ற ஊர் பூசல் வரிவளையல் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன். தென்னவனாய் உலகாண்ட செங்கணார்க்கடியேன். திருநீல கண்டத்து பாணனார்க்கடியேன். என்னவன மரனடியை அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனமாரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மானு கண்பரவாரே. அன்னவனமாரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மானு கண்பரவரே. அன்பராவாரே, அன்பராவாரே, அன்பராவாரே. திருச்சிற்றம்பலம்.